அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கான 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன் முறையாக நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் சனி இரண்டாம் இடத்துல செவ்வாயோடு இணைஞ்சிருக்காருங்க. நீங்கள் பேசுகிறதே அதிகாரமாக இருக்கும். அதிகாரமாக பேசுகிறது எப்படி இருக்கும்னா கத்துற மாதிரி இருக்கும். அடுத்தவங்களை மிரட்டி பேசுவீங்க. இதனால் உங்களுக்கு எதிரிகள் உருவாகக்கூடிய மாதம், எதிர்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய மாதம். எது வரைக்கும்னா ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி வரைக்கும். அதனால் 10ஆம் தேதி வரைக்கும் பேசக்கூடிய வார்த்தைகளில் மென்மையை கடைப்பிடிப்பது அவசியம். இதில் மூன்றாம் இடத்துல சுக்கிரன் உச்ச பலத்தில் இருக்காரு. தசமஸ்தானாதிபதி உச்சம் பெற்றிருப்பது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துது. வியாபாரம் வளர்ச்சி அடையும், உத்தியோக மேன்மை ஏற்படும், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். குறிப்பாக உங்களுடைய குழந்தைகள் சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் நல்ல வளர்ச்சி அடைய வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள் மேல் படிப்பில் முயற்சி பண்ணுறீங்க, IAS, IPS இதை மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாம் இதை மாதிரி யாராக இருந்தாலுமே சரி, CA, CMA இதை மாதிரி பேங்க் எக்ஸாம் எந்த படிப்பு படிக்கிறவங்களா இருந்தாலும், எந்த மாதம் ரிசல்ட் இருந்தாலும், இந்த மாதத்தில் நீங்கள் எக்ஸாம் எழுதினாலுமே சரி, உங்களுக்கு சாதகமான கேள்வித்தாள் வரும். 100% அதில் நீங்கள் வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. காரிய வெற்றி ஏற்படும். நான்காம் இடத்துல குரு சூரியன் ஏற்படும் மாதம் 13ஆம் தேதிக்கு மேலே மாதம் முற்பகுதியில் புதன் இருக்கார். அதனால் உங்களுக்கு அறிவு சார்ந்த விஷயங்கள் நன்மையை ஏற்படுத்தும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஸ்கூல் நடத்துகிறவங்க, இந்த மீடியா தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வளர்ச்சி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே சமயம் மாத பிற்பகுதியில் சூரியன் அங்கே வந்ததுக்கு பிறகு உங்களுக்கு அரசு பதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அரசியல் தொழில் சார்ந்தவங்களுக்கெல்லாம் ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் எதிரிகளால் உங்களுக்கு சங்கடங்கள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. எதிரிகளின் பலம் இந்த மாதம் இருந்தாலுமே நீங்களும் பலத்தோடு இருப்பீங்க. அதனால் பேசக்கூடிய வார்த்தைகள் கொஞ்சம் அதிகாரமாக இருக்கும். இந்த மகர ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு மட்டும் இல்லாமல் அனைத்து பிரிவினருக்குமே யோகமான பலன்களை தரக்கூடிய நாட்கள், சாதகமான நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஏப்ரல் 3, 4, 5, 7, 8, 9, 12, 13, 16, 18, 21, 22, 25, 27 ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் எடுத்து வைக்கிற அடி ஒவ்வொரு அடியுமே ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தது உங்களுக்கு கிடைக்கும். எடுத்த காலை முன்வைத்த காலை நீங்கள் பின் வைக்க மாட்டீங்க. இந்த மாதிரி யோக பலன்கள் கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல பலன் வரக்கூடிய நேரம். அதே சமயத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 18ஆம் தேதி காலை 7:56 முதல் ஏப்ரல் இரவு 8:56 மணி வரைக்கும் இந்த சந்திராஷ்டம நாட்கள் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி பார்வையில் சந்திரன் வராரு. அதாவது ஏப்ரல் 18லேருந்து ஏப்ரல் 20. இதனால் உங்களுக்கு மனக்கசப்புகள் வாழ்க்கை துணையோடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா பிஸ்னஸ் பார்ட்னர் கிட்ட கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிந்த வரைக்கும் இந்த நாட்களில் நீங்கள் நிதானமாக பேசுகிறது நல்லதுங்க. குறிப்பாக நீங்கள் வழக்கு ஏதாச்சும் இருந்தால் அந்த நாட்களில் வாய்தா வாங்கிக்கோங்க. ஏன்னா அந்த நாட்களில் நீங்கள் வழக்காட நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு தோல்விகள் வரும். அதே சமயம் இந்த ராசியில் பேச்சாளர்கள் இருந்தால் எதிர்ப்புகள் வருகின்ற மாதமாக இருக்கும். நீங்கள் என்ன பேசினாலுமே சண்டை வரும். நீங்கள் நல்ல வார்த்தை சொன்னாலுமே நீ யார் என்ன சொல்கிறதுக்குன்னு கேட்டு சண்டைக்கு வருவாங்க. அதனால் இந்த மாதம் முடிந்த வரைக்கும் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி மௌன விரதம் இருக்கிறது உங்களுக்கு சிறப்புங்க. இப்போது என்னுடைய தொழிலே பேச்சு தான், அது எப்படி சைலண்ட்டாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா, பேசினா என்ன பேசினாலும் பிரச்சனை வரும். அதனால் நிதானமாக பேசிக்கோங்க. உங்களுடைய பொறுமையை வளர்த்து கொள்வது அவசியமான ஒன்று. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு வளர்ச்சி ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கலைத்துறை நண்பர்கள் ஏற்றம் பெறுவார்கள். உங்களுடைய வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்கள், தங்க நகை வாங்குறது, வைர நகைகள், பிளாட்டினம் ஜுவல்லரி வாங்குறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்கள், ஏசி, ஃப்ரிட்ஜு, ஹோம் தியேட்டர், இது மாதிரி எலக்ட்ரானிக் சாதனங்கள் வாங்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா வண்டி வாகன சேர்க்கை உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வருமானத்துக்கு எல்லாமே கஷ்டப்படுறீங்க, கிண்டல் பண்ணுறீங்கன்னு கேட்காதீங்க. இந்த மாதம் உங்களுக்கு ஏதாவது ஒரு புதிய பொருள் வாங்குறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். நீங்கள் ஒன்றுமே வாங்கலையா, யாராச்சும் ஒருத்தவங்க கொண்டு வந்து இதை வச்சுட்டு இதுக்கப்புறமா பணத்தை கொடுன்னு சொல்லிட்டு போவாங்க. அதை மாதிரி ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு, இந்த சுய தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் ரீதியான சில அறிவுரைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதன் மூலமாக உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். உங்களுடைய உத்தியோக ரீதியான மாற்றங்கள் இடமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதால நீங்கள் எதிர்பார்த்த இடத்துக்கு இடமாற்றம் ஏற்பட்டு நீங்கள் சொந்த ஊருக்கு போகிறது, இல்லைன்னா நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு இடத்த விட்டு ஒரு இன்னொரு ஸ்டேட்டுக்கு போகிறது, இதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கடல் கடந்த பயணம் உங்களுக்கு வந்து பெரிய லாபத்தை ஏற்படுத்தாது, இருந்தாலும் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஸோ இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் உங்களுக்கு தேவையில்லாத குடும்ப பிரச்சனையும் பண பிரச்சனையும் வழக்கு பிரச்சனையும் வராமல் இருக்கணும் அப்படின்னா என்ன பரிகாரம் பண்ணால் உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரத்யங்கரா தேவி சரபேஸ்வரர். இப்போது இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அன்று, அதாவது ஏப்ரல் 8ஆம் தேதி அன்னைக்கு அமாவாசை வருது. அந்த அமாவாசை 8ஆம் தேதி அன்னைக்கு அமாவாசை வர்றதால அந்த அமாவாசை அன்னைக்கு மிகும்பலா யோகம் சொல்லிட்டு ஒரு வரமிளகா போட்டு யோகம் பண்ணுவாங்க. அதில் போய் கலந்துக்கிறது உங்களுடைய எதிரிகள் தொல்லையிலிருந்து உங்களை தற்காத்து கொள்றதுக்கு இருக்கும். இது எங்கே நடக்கும் அப்படின்னா பிரத்யங்கரா தேவிலையோ இல்லை சரபேஸ்வரர் கோவிலையோ நடக்கும். அந்த இடத்துல போயிட்டு அந்த ஹோமத்தில் அந்த யாகத்தில் உங்களாலான ஒரு பங்கு, ஒரு அரை கிலோவோ ஒரு 2 கிலோவோ நீங்கள் வந்து வர மிளகா, சிகப்பு மிளகா வாங்கி கொடுங்க. அதை போடுவதன் மூலமாக அது பொசுகும் பொழுது உங்களுக்கு எல்லா விதமான தோஷங்களும் உங்களை விட்டு அகன்று உங்களுக்கு மன நிம்மதியை ஏற்படுத்தி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். எதிரிகள் தொல்லையிலிருந்து உங்களை தற்காத்து கொள்றதுக்கு ஒரு சிறந்த ஒரு விஷயம் இது. ஏப்ரல் மாதத்திற்கு உண்டான பலாபலன்களை, உங்களுடைய ராசிக்கான பலன்களை நீங்கள் அறிஞ்சிக்கிட்டீங்க. இதன் மூலமாக இந்த மாதத்தை நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீ பிளான் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நான் சொன்ன பரிகாரத்தை செஞ்சீங்க, அதுவும் உங்களுக்கு நல்லது நடக்கும். உங்களுடைய உகந்த தெய்வம், உங்களுடைய விருப்ப தெய்வம், குல தெய்வம் வந்து நீங்கள் கும்பிடும் பொழுது உங்களுக்கு அனைத்துமே சிறப்பாக நடக்கும். ஃபஸ்ட்டு 10 நாள் மட்டும் கவனமாக இருங்க. மற்றபடி எந்த விதமான கெடுபலன்களும் ஏற்பட வாய்ப்பே இல்லை. ஆக இந்த ஏப்ரல் மாதம் கிரக நிலைகள் பொறுத்த வரைக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு ஓரளவு சிறப்பாக தான் இருக்குது அப்படின்னே நம்ம சொல்லலாம். மேலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்புமாக வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஒரு நல்ல பதிவுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். மகர ராசி அன்பர்கள் எந்த கோவிலுக்கு சென்றால் உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு நம்ம சேனலில் இருக்குது. அதையும் போயிட்டு நீங்கள் செக் பண்ணி பயன்பெறுங்க. நன்றி.